எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன் ஒரு அவிச்ச முட்டை வேணுமா நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் நினைச்சு வேலை வந்து போயிட்டேன் ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய் பார்வையா இருக்குற நெருப்பாவில் இருக்கு

வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தான் அது ரொம்ப நம்பிக்கையா நீ பாடுறத நிற்க சொன்னேன் ஆட்டுறத இல்ல பெரிய தங்க பதக்கம் சிவாஜியவரே ஆஹ் என்ன கண்டறா வீரே ஆற்று மணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிறேன் நல்ல நைசா மஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும் அப்பதான் இட்லி உப்பு ஆமா உப்பு நீ கேட்டா நீங்க என்ன கிரைண்ட் இருக்குல்ல இதுல மட்டும் ஆட சொல்லலாம்ல தேவை இல்லாம ஆட்டு உள்ள மட்டும் ஆட்ட போறீங்கல யாய்மா அது

உங்க அப்பா உனக்கே தெரியாம பெத்தது அங்க பாடுறா என் ஜாட அப்படியே ஜாட் ஜல்லியமா இருக்குதே அங்கதானே இருக்குது என்ன மெக்கல டேய் நீ கல்லூரல் வேலையை கவனி நான் கல்லாபட்டிய கவனிக்கிறேன் நீங்க பாத்துப்பா இவனை நான் பாத்துக்கிறேன் சூடா ரெண்டு தோசை எம்மா எந்த ஊருமா சோழர் பேட்டை

கடையில இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் வேண்டாம் எல்லா ஐட்டமும் வேணுமாளுக்கு இந்த ஹோட்டல்ல நாங்க சோச போட மாட்டோம் திருச்செந்தூர் கோயில் உண்டை விட்டு போடுவாங்க அங்க போய் தின்னுங்க போங்க முடியாது இருக்கு வழக்கமா யானைகளுக்கு மதம் பிடிக்கும் இவங்க என்ன அடம் பிடிக்கிறாங்க படத்தரமா பேசிக்கிறீங்க

என்ன அருமா ஒரு ஹோட்டலி பண்ணிட்டு போச்சு இட்லி இருக்கா இட்லி இருக்க ஐநூறு இல்லையா என்னடா ஹோட்டல் மாயாண்டி விளாசிங்க என்ன பேப்பர் தெரியுதா வாங்குனது ஒரு இட்லி அதை ஊட்டி வரலாக்கு ஒன்றை குழா ஓட்டலே காணி பண்ணிக்கிறதுக்காகவே நீங்க கரும்பு தோட்டத்தை அடிக்கிற காட்டான மாறந்துகிட்டு காலைக்கு அரைஞ்சி சாப்பிட்டுட்டு என்ன மலை சரி என்ன மலா தெரியா தெரியுமா போறியா போறியா தெரியுமா இட்லி சாப்பிடுறாங்க இட்லி ஆஹ் ஓடா அசிங்கப்படுத்திட்டாங்களே போரா ரீ ரெண்டு எருமைங்க ஒரு இட்லி ஒரு வடையும் தான் நின்றுக்காங்க ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்க ஏன்னா இவங்களோட சைஸ்க்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா தானா எடுங்க எடுங்க என்ன மூஞ்சி ஒரே சாம்பாரா இருக்குது சாம்பார குளிச்சிங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சிங்களா யார் தெரியுமா யாரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆமா சாம்பார்ல பள்ளி கடந்துச்சு பாத்து கடந்துச்சு பள்ளி பாச்சாவா அதே பக்கம் இருந்துச்சு சர்வர் பண்ண வேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம்

இந்த மூவாயிரத்தி கணக்கை ஏத்துற இன்னில இந்த ராப்பகளை மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற